திருவட்டார் அருகே நகையை திருடி கள்ளக்காதலனுக்கு இருசக்கர வாகனம் வாங்கிக் கொடுத்த இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் இரவிபுதூர்கடையை அடுத்த கடைவிளை ஆர்சி தெருவை சேர்ந்தவர் ஆண்டனி மனைவி செல்வி, வயது நாற்பது. ஆண்டனி கேரளாவில் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். செல்வி மகள்களின் திருமணத்துக்காக நகைகளை வாங்கி பீரோவில் வைத்திருந்தார். இந்த நிலையில் முப்பத்தாறு கிராம் நகைகள் காணாததைக் கண்டு செல்வி அதிர்ச்சியடைந்தார். பின்னர் சந்தேகத்தின் பேரில் செல்வி வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்லும் ஜெயதேவி, வயது முப்பத்தைந்து, மற்றும் அவருடைய நண்பரான இரவிபுதூர்கடையைச் சேர்ந்த ஷமீர், வயது முப்பத்திரண்டு என்பவர் மீது திருவட்டார் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் வீட்டுக்குள் புகுந்து நைசாக திருடியது தெரியவந்தது. பின்னர் இருவரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். நகைகளை திருடியது குறித்து ஸ்ரீதேவி போலீசில் பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். அதில், ஒன்பதாம் வகுப்பு வரை படித்த நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டேன். பின்னர் முந்திரி தொழிற்சாலை பணிக்கு சென்று வந்தேன். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காட்டாத்துறை சரல்விளையைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவருடன் திருமணம் நடந்தது. தற்போது எங்களுக்கு பதினான்கு வயதில் ஒரு மகனும் ஒன்பது வயதில் ஒரு மகளும் உள்ளனர். ராஜேஷ் திருவனந்தபுரத்தில் கொத்தனாராக வேலை பார்த்து வருகிறார். அவர் வாரம் ஒரு முறை வீட்டிற்கு வருவார். நான் தினமும் எனது இரண்டு குழந்தைகளையும் பள்ளிக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். அப்போது எனக்கும் இரவிபுதூர்கடையைச் சேர்ந்த ஷமீர் ச என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதற்கிடையே எனக்கு இரவிபுதூர்கடை ஆர்சி தெருவை சேர்ந்த ஆண்டனி மனைவி செல்வி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்பு அவருடைய வீட்டுக்கு நானும் ஷமீரும் சென்று சந்தோஷமாக இருப்போம். இந்த நிலையில் மகள்கள் திருமணத்துக்கு வாங்கிய நகைகளை செல்வி பீரோவில் வைத்திருந்தார். இதனை எடுத்து அவர் எங்களிடம் காண்பித்தார். ஒரு கட்டத்தில் அந்த நகையை திருட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உருவானது. இதனை நான் ஷமீரிடம் தெரிவித்தேன். பின்னர் திட்டமிட்டு கடந்த நான்காம் தேதி வீட்டுக்குள் புகுந்து இரண்டு ஜோடி கம்மல்கள், ஒரு மோதிரம், ஒரு டாலர், இரண்டு வளையல்கள் ஆகியவற்றை திருடினோம். தொடர்ந்து ஷமீர் கூறியபடி அதில் உள்ள ஒரு வளையலை நாகர்கோவிலை சேர்ந்த ஒருவரிடம் விற்றோம். அதில் கிடைத்த ரூபாய் அறுபதாயிரத்தில் ஷமீருக்கு இருசக்கர வாகனம் வாங்கிக் கொடுத்தேன். மீதம் உள்ள நகைகளை எனது வீட்டின் சமையலறையில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு சந்தர்ப்பம் வரும்போது விற்று பணமாக்கலாம் என நினைத்து மறைத்து வைத்திருந்தேன். ஆனால் போலீஸ் விசாரணையில் மாட்டிக்கொண்டோம். இவ்வாறு அவர் வாக்குமூலத்தில் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர்.